எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஏப்ரல்-27-2024, கிழமை சனிக்கிழமை, சித்திரை மாதம் 14ஆம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனிப்பெருமான். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. எமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி சதுர்த்தி, பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று ஸ்ரீ விநாயகப் பெருமான் வழிபட நன்று. இன்று கருடத் தரிசனம் நன்று. இன்று சங்கடஹர சதுர்த்தி மற்றும் சமநோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் அமைதி, ரிஷபம் செலவு, மிதுனம் நன்மை, கடகம் ஆதரவு, சிம்மம் முயற்சி, கன்னி சுகம், துலாம் ஜெயம், விருச்சிகம் உயர்வு, தனுசு மறதி, மகரம் உதவி, கும்பம் பகை, மீனம் பிரீத்தி. மருத்துவக் குறிப்பு: நெல்லிக்காயை பற்களினால் நன்கு மென்று தின்று வரப்பற்கள் உறுதி பெறும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: பொறுமையும் தன்னடக்கமும் வாழ்க்கையை வெற்றியாக்கும்.